தெரிஞ்சே தெரியாமலே லோன் வாங்கிட்டோம், தெரிஞ்சே தெரியாமலே போயிட்டு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் மாட்டிக்கிட்டோம். இப்படி மாட்டிக்கொண்டேன், தப்பிக்க வேற வழியே இல்லையா அப்படின்னு கேட்பவர்களுக்கு இந்த திருவிழா நடக்கிறது. அவர்களுக்கு தான் இது. ஒரு மனிதனுடைய பிரச்சனையை இறைவனை தவிர்த்து வேற யார் தீர்த்திட முடியும்? யாரும் கிடையாது. அப்ப அந்த இறைவன்கிட்ட சத்ரு சம்கார யாகம்னு ஒன்று பண்ணி அனைவரையும் வரவழைத்து அந்த யாகத்தில் பங்கு பெற செய்து, பிறகு மிளகாய்த்தூளால் முருக பக்தருக்கு அபிஷேகம் செய்து மக்களுடைய karma வை அங்கே ஜீரோ ஆக்கிறத தான் இந்த நிகழ்ச்சியோடைய முழு நோக்கம். சத்ரு என்றவன் வெளியே போகும்போது இறைவன் என்பவன் உள்ள வரான். வாழ்க்கையே பிரகாசமாக மாறி போகுது. வாழ்க்கையே மாறிடும், டோட்டலி என்டையர்லி டிஃப்ரெண்ட், எல்லாமே மாறிடும். சத்ரு என்றவன் வெளியே போகும்போது இறைவன் என்பவன் உள்ள வரான். வாழ்க்கையே பிரகாசமாக மாறி போகுது. வாழ்க்கையே மாறிடும், டோட்டலி என்டையர்லி டிஃப்ரெண்ட், எல்லாமே மாறிடும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். முருகா அப்படின்னு சொன்னாலே உருகாதவர்கள் மனம் கூட உருகி போயிடும். அந்த அளவுக்கு நம்மளுடைய கந்த கடவுள் கேட்டதை கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர். அவருக்கு திருவிழா அப்படின்னு சொன்னா சும்மாவா? எப்படி எவ்வளோ பேர் எங்கெங்க இருந்தெல்லாம் வருவாங்க. முருகனுக்கு காவடி தூக்குறதுக்கும் பால் குடம் தூக்குறதுக்குமே நிறைய பேர் வேண்டுதலை வச்சிருப்பாங்க. சென்னையில அப்படிப்பட்ட ஒரு திருவிழா நடக்க இருக்கு. இந்த திருவிழாவை யார் நடத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் சம்பத் சுப்பிரமணிய அவர்கள். ஏன் இந்த திருவிழா இந்த அளவுக்கு கோலாகலமா கொண்டாடப்படுது? அப்படி அந்த முருகனுடைய பெருமைகள் தான் என்ன, வரவங்களுக்கு என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்குது, அது குறித்து தான் இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். வாங்க, இது குறித்து விளக்கமா நம்மளுக்காக பகிர்ந்துக்கிறதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் சம்பத் சுப்பிரமணிய அவர்கள். சார வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், எப்பவுமே முருகனுடைய திருவிழா அப்படின்னு சொன்னா இந்த சித்திரை மாதத்துல நீங்க மிக பிரம்மாண்டமா வந்து ஒரு கொண்டாட்டமாவே வந்து நம்ம செய்துட்டு இருக்கோம்.
இந்த திருவிழாக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சாராம்சம் என்ன, ஏன் குறிப்பா இதுல பக்தர்கள் கலந்துக்கணும், அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான கோரிக்கைகள் நிறைவேற போகுது, இது மட்டும் இல்லாம யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
நிச்சயமா நிச்சயமா மேடம். இது முழுக்க முழுக்க மக்களின் நலனுக்காக, உலக நன்மைக்காக நடக்கக்கூடிய ஒரு திருவிழா.
ம்.
இது வந்து என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னா, இப்போது ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க என்ன தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா, அந்த ஐடி ரிலேட்டடாக அவங்க ஃபீல்டில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகள் மட்டும் தெரிஞ்சிருக்கும். எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது, ப்ராஜெக்ட் இல்லாமல் பெஞ்சில் இருந்தால் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது, டிஎல் எவ்வளோ குடைச்சல் கொடுக்குறாரு, ஹெச்ஆர் எவ்வளோ குடைச்சல் கொடுக்குறாங்க, வேறு கம்பெனிக்கு போகலாமா, லெட்டர் போடலாமா, இந்த நாலேஜ் இருக்கும். ஒரு இபி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாருன்னா அவருக்கு எவ்வளோ மின்சார தேவைகள் வந்து நம்மளுக்கு ஷார்ட்டேஜ் இருக்குது, எவ்வளோ கிலோவாட் வந்து கம்பெனிக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஐம்பது கிலோவாட் இருந்தால் எவ்வளோ மின்சாரம் வந்து கிடைக்கும், அதுலேருந்து எவ்வளோ மிஷின்ஸ் ஆப்ரேட் பண்ணலான்னு ஒரு இபி மின்சாரத்துறையில் இருக்கிறவருக்கு தெரியும். அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகள், புயல் வந்தால் எவ்வளோ பாதிப்பு, மரங்கள்லாம் விழுந்துடும், அப்போ அவங்களுக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க், இதெல்லாம் தெரியும். ஆனால் ஒரு ஜோதிட துறையில் மட்டும்தான் எல்லா துறையிலும் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவும் தெரிஞ்சுக்க முடியும். இப்போது ஒரு நம்மள ஷூட் எடுக்கிறாங்க, ஒரு கேமராமேன் இருக்காருன்னா அந்த கேமராவில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அட்வான் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சிஸ்டம் வந்து இப்போ நியூ சிஸ்டம் வந்திருக்கு, என்எக்ஸ் டூ ஹண்ட்ரட் வந்திருக்கு கேமரானா, அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை அவங்களுக்கு தெரியும் எப்படி ஆப்ரேட் பண்ண. பழைய பேனசோனிக் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிகளை தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் நாம் பயணிக்கக்கூடிய இந்த வாஸ்து மற்றும் ஜோதிட துறையில் நம்ம அனைத்து துறை மக்களையும் சந்திக்கிறோம், அனைத்து விதமான மக்களையும் சந்திக்கிறோம், அனைத்து விதமான துறைகள் சம்பந்தப்பட்ட மக்களையும் சந்திக்கிறோம். ஒருத்தர் வந்து போலீஸ் ஆகணுமா அப்படின்னு கேட்பார், ஒரு ஒருத்தர் வந்து என் பையன் டாக்டர் ஆகணும்னு கேட்பார். அப்போது இந்த அனைத்து விதமான மக்களுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஏதோ ஒரு மன ரீதியான பாதிப்புலையும் கடன்லையும் நோயிலையும் வம்புலையும் வழக்குலையும் பெரும்பான்மையான மக்கள் வாழறாங்க. ஏன் இந்த கலியுகத்தில் நாளுக்கு நாள் மக்களுக்கு வந்து ஒரு விதமான பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே போகுது? இதுக்கு முற்றுப்புள்ளி இருக்கா இல்லையா? புது வீடு கட்டி சந்தோஷமா இருக்கலான்னு போனால் போன ரெண்டு வருஷத்துல வீடை வித்தா போதுன்ற மனநிலையில வாழறானே மக்கள். ஏன் கல்யாணம் பண்ணிக்கினா போதும்னு நினச்சி கல்யாணம் பண்ணிக்கிறான், அப்புறம் டிவோர்ஸ் ஆனால் போதுன்ட்டு கோர்ட் கோர்ட்டாக அலையிறாங்க, கேஸ் கேஸாக அலையிறாங்களே. அப்போது ஏதோ ஒரு காரணத்தால் இந்த கலியுகத்தில் மக்களுக்கு நிச்சயமாக பிரச்சனைகள் உண்டு. அந்த பிரச்சனைகளை ஒரு karma வை வந்து ஈஸியாக ஒரு மனிதனால் தீர்த்திட முடியும்னா முடியாது.
இறைவனால் மட்டும் முடியும். அவனின்றி அணுவும் அசையாது, அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அப்போ இறைவன்கிட்ட உலக நன்மைக்காக உலக மக்களின் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை இறைவன்கிட்ட.
அழகா குறிப்பிட்டீங்க, நிரந்தர தீர்வு.
ஆமா, டெம்பரரியா வேண்டாம்.
இப்ப டெம்பரரி எனக்கு எந்த சொல்யூஷனும் வேண்டாம் வேண்டாம்.
ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் சந்தோஷமா இருப்பேன், மறுபடியும் நாளைக்கு அந்த துக்கம் என்னதானே வந்து சேரப்போகுது.
ம் ஆமா, நிறைய பேர் சொல்றதை கேட்கிறோம்ல, இன்னைக்கு சிரிச்சுட்ட நாளைக்கு அழப்போறோம் போல இருக்கே அப்படின்வாங்க.
வேண்டாம், டெம்பரரி தீர்வுன்னு ஒன்று இருக்குன்னா அந்த தீர்வே வேண்டாம், அதுக்கு நான் அனுபவிச்சுட்டு போயிடுவேன்.
ஆ ம்
இன்னைக்கு சந்தோஷமா இருந்துட்டு மறுபடியும் நாளைக்கு காலைல கடன்காரன் வீட்டு வாசல்ல வந்து நின்னா அது வேண்டாம். அந்த கடன் தீர்வதற்கு முழுமையான தீர்வு என்ன?
ம்
அப்போ எப்பவுமே நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா நிரந்தர தீர்வு வேணும். அப்போ இறைவன்கிட்ட கேட்கும்போது, இறைவா இந்த கலியுகத்துல ஏதோ மனித பிறவி எடுத்துட்டோம், தெரிஞ்சா தெரியாமல பேங்க்ல லோன் வாங்கிட்டோம், தெரிஞ்சா தெரியாமல கல்யாணம் பண்ணிட்டோம். சில பேருடைய வாழ்க்கையில சில பேருடைய வாழ்க்கையில இருக்கு,
அதையும் சேர்த்துடலாம். ஆமா, இல்ல பல பேர் ஆமான்னு சொல்லுவாங்க.
தெரிஞ்சா தெரியாமல கல்யாணம் பண்ணிட்டோம், தெரிஞ்சா தெரியாமல லோன் வாங்கிட்டோம், தெரிஞ்சா தெரியாமலே போயிட்டு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல போய் மாட்டிக்கிட்டோம். இப்படி மாட்டிக்கொண்டேன், தப்பிக்க வேற வழியே இல்லையா அப்படின்னு கேட்பவர்களுக்கு இந்த திருவிழா நடக்கிறது. அவர்களுக்கு தான் இது
அப்படின்னா நிறைய பேர் வருவாங்களே.
வரட்டும், அவங்களுக்கு தானே இதுவே. அப்போ ஒரு மனிதனுடைய பிரச்சனையை இறைவனை தவிர்த்து வேற யார் தீர்த்திட முடியும்? யாரும் கிடையாது. அப்ப அந்த இறைவன்கிட்ட சத்ரு சம்கார யாகம்னு ஒன்று பண்ணி அனைவரையும் வரவழைத்து அந்த யாகத்தில் பங்கு பெற செய்து, பிறகு மிளகாய்த்தூளால் முருக பக்தருக்கு அபிஷேகம் செய்து மக்களுடைய karma வை அங்கே ஜீரோ ஆக்கிறத தான் இந்த நிகழ்ச்சியோடைய முழு நோக்கம்.
ஓகே, சத்ரு சம்ஹார பூஜை மூலமா நம்ம வந்து செய்யக்கூடிய முதல் விஷயமே வரவங்களுடைய karma வை அழிக்கிறது தான்.
ஆமா, சத்ரு என்பது எதிரி அல்ல, உங்களுடைய குணம்.
ம்
சத்ரு குணம்னு ஒன்று இருக்கும். அந்த சத்ரு குணத்தை, ஆமா, நம்மளுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற மிருகம் பார்க்க சைலண்டா இருப்பான், திடீர்னு கோவம் வந்துச்சுன்னா சில பேரை பாருங்களேன்.
உள்ளேயே கடவுள், உள்ளேயே ம மிருகம். ம்
அதனால உள்ளுக்குள்ள ஒரு சத்ரு குணம்னு ஒன்று எல்லாருக்கும் இருக்கும். அந்த சத்ரு குணம் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்னா, உதாரணத்துக்கு சார் நாலு நாளில் தந்துடுறேன் சார் பேமெண்ட்டுன்னு வாங்குவான்.
நாற்பது நாள் ஆனாலும் வராது.
நாற்பது நாள் ஆன பிறகு பேமெண்ட்டு கொடுத்தோம், ஃபோன் அடிப்பான், என்னய்யா நாலு நாளில் தரேன்னா நானே ஒரு இடத்துல வாங்கி கொடுத்தேன், இன்னும் பணம் வரலன்னு சொல்லும்போது தரப்போகிறேன் இப்போ என்ன அப்படின்னு கேட்பான் பாருங்க.
ம் ம்
அந்த குணம் தான் சத்ரு குணம்.
ம்
அவனை அறியாமல் கோபம் வெளிப்படும், ஆனால் தப்பு அவன் மேலே இருக்கும். இந்த சத்ரு குணம் ஒரு மனிதனை வீழ்ச்சியடைய செய்கிறது. இதை தூக்கி வெளியே போடுறதுக்கு தான் இந்த யாகம்.
ஓகே.
இப்போ ஒரு நாற்காலி, இறைவன் ஒருத்தர் நிற்கிறாரு, சத்ரு ஒருத்தன் நிற்கிறான், ரெண்டு பேர் நிற்கிறாங்க. யாருன்னா ஒரு ஆள் தான் உட்கார முடியும். இப்போ ஆல்ரெடி சத்ரு உட்காந்துக்கிறான், அவனை வெளியே அமிச்சாதான் இறைவன் வந்து உட்கார முடியும். புரியுதுங்களா? ஒரே ஒரு உள்ளத்திலே சத்ரு என்றவன் வெளியே போகும்போது இறைவன் என்பவன் உள்ள வரான். வாழ்க்கையே பிரகாசமாக மாறிப்போகுது. வாழ்க்கையே மாறிடும், டோட்டலி என்டையர்லி டிஃப்ரெண்ட், எல்லாமே மாறிடும். அப்போது இந்த சத்ரு சம்ஹார யாகம் என்பது எதிரிகளை அழிப்பதல்ல, அவர்கள் அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை, அவர்களுடைய முன்னேற்றத்துக்கு இருக்கக்கூடிய பில்லி சூன்யம் ஏவல் கந்திருஷ்டி போன்ற அனைத்து விதமான தீய சக்திகளையும் அங்கே அந்த யாகத்திலே சமர்ப்பணம் செய்து விடுகிறோம்.
அழிக்கிறோம்.
இறைவன் அந்த யாகத்தில் அருள்பாலித்து எவ்வளோ பெரிய பிளாக் மேஜிக் வேணாலும் உங்களுக்கு செஞ்சிருக்கட்டும்,
ம்
எவ்வளோ தீய சக்திகள் கந்திருஷ்டிகளால இருக்கட்டும், அந்த யாகத்தில் சுக்குநூறாக போய்விடும். அதனால தான் அவ்வளோ மூலிகைகளை நான் மூணு மணி நேரம் தொடர்ந்து அந்த யாகம் நடக்கும்.
ஓகே,
அவ்வளோ ஆறு முகங்களுக்கும் ஆறு விதமான வாத்தியார்களை வைத்து சண்முகருக்கு அங்கே ஆறு விதமான ஆவூர்திகளை கொடுத்து அந்த சத்ரு சம்ஹார யாகம் நடக்கும்.
ரொம்ப அற்புதமா வந்து முருகனுக்கு எடுக்கக்கூடிய திருவிழா பத்தி பேசுனீங்க. நம்மளுடைய நேயர்கள் உற்று கவனிச்சு கொண்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எங்க நடைபெற போகுது, ஆஹ் அதற்கான விசேஷங்கள் என்ன, இந்த சத்ரு சம்ஹார யாகத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறது தொடர்ந்து நம்ம பேசலாம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நம்ம நேயர்களுக்கு திருவிழா குறித்த அற்புதமான விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.